இந்த உலகத்தில் பெருமானார் அவதரித்தார்களே, பிறந்த அந்த குடும்பத்துக்கு மட்டுமா லாபம்? அந்த குடும்பத்துக்கு மட்டுமா சிறப்பு? அந்த குடும்பத்துக்கு மட்டுமா மேன்மை? ஆம், அந்த குடும்பத்துக்கு சிறப்பு மேன்மை மறுமை நாள் வரைக்கும் ஜன்னத் வரைக்கும் உண்டு. மாற்று கருத்து மறுபரிசீலனை இல்லை. ஆனால் அந்த குடும்பத்துக்கு மட்டுமே சிறப்பு அல்ல, பெருமானார் பிறந்தது அகிலம் அனைத்துக்கும் சிறப்பு, அகிலம் அனைத்துக்கும் அருள். அல்லாஹ் சொல்லிட்டானா இல்லையா? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். இந்த அண்ட சராசரங்களுக்கு உங்களைத்தான் ரஹ்மத்தா அனுப்பி இருக்கிறேன் அல்லாஹ். அல்லாஹ் ஷிர்க் செஞ்சுட்டான்னு சொல்ல முடியுமா? உலகத்துக்கே ரசூல ரஹ்மத்துன்னு சொல்றீங்க, நீ அல்லவா ரஹ்மத் யா அல்லாஹ், நீ அல்லவா ரஹ்மத்தை பொழிகிறாய் எங்கள் மீது. தொழுது முடித்து ஒருவர் அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் அவர் மீது ரஹ்மத் அருளாக தூவப்படுகிறது என்று ஹதீஸில் வருகிறதா இல்லையா? ரஹ்மத்தை நீ அல்லவா எங்களுக்கு தருகிறாய், நீ ரசூலை போய் ரஹ்மத்துன்னு சொல்றிய, நீ சொல்றது சரியில்லை, நீ தௌஹீதை மறந்து பேசுறேன்னு அல்லாஹ் சண்டை பிடிக்க முடியுமா? அதுவும் இது ஹதீஸ்ல வர்ற வார்த்தையும் இல்லை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது அந்த குடும்பத்துக்கு மட்டும் சிறப்பு அல்ல, அகிலமனைத்துக்குமே சிறப்பு. அகிலத்தில் வாழுகிற யாவருக்கும் அருள். அல்லாஹ் சொல்றான், லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இஸ் பஅஸ ஃபீஹிம் ரசூலா. அல்லாஹ் உங்கள் மீது மாபெரும் அருள் செய்திருக்கிறான், மாபெரும் பேருபகாரம் செய்திருக்கிறான். என்ன பேருபகாரம் தெரியுமா? என் ரசூலை உங்களுக்கு இடையே நான் அனுப்பியது நான் செய்த பேருபகாரம் என்று பேசுகிறான். யா அல்லாஹ், எனக்கு கண்ணை கொடுத்திருக்கிறாய், மூக்கை கொடுத்திருக்கிறாய், எனக்கு உயிரை கொடுத்திருக்கிற, இதுவல்லவா பேருபகாரம். இது ஒரு புறம் இருந்தாலும் யாவற்றை விட உங்களுக்கு கொடுத்த நான் பேருபகாரம் என்பது என்னுடைய ரசூலை உங்களுக்கு மத்தியில் நான் அனுப்பியதுதான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது, அவர்கள் இந்த உலகத்தில் அவதரித்தது, ஏதோ அன்று பிறந்தார்கள் என்ற சந்தோஷத்தை அல்லாஹ் அன்றோடு நிறுத்தி வைத்திடவில்லை. உலகில் வாழும் காலமெல்லாம் மோமின்கள் அந்த நாள் வரும் பொழுது, மாதம் வரும் பொழுது தன்னுடைய சந்தோஷத்தை, முழங்காகிதத்தை மார்க்கத்துக்கு உட்பட்ட முறையில் அதை வெளிப்படுத்துகிறார்கள்.